அத்தியாயம் பதினான்கு. மரண பயத்தில் ஜிம்மி. ஜிம்மி, கண்டிப்பாக இந்த போட்டியில் உங்களால் வெற்றி பெற முடியும். கோழை என்ற பட்டத்தை வாங்கிவிடக்கூடாது என்ற எண்ணமும் இப்பொழுது உங்களுக்குள் உதித்த இந்த தைரியமும் ஒன்றாக சேர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு டைகர் என்ற பட்டத்தை வாங்கிக் கொடுக்கும் என்று பலராம் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம், என் குரலில் பேசியது நீயாக இருக்கக்கூடாது என்று கடவுளிடம் வேண்டிக்கொள் என்று பலராமை பார்த்து ஜிம்மி சொல்லிவிட்டு அந்த வயதான நாயை பார்த்தான். அவ்வாறு அவன் பார்க்கும் நேரம், நானும் வருகிறேன், இதில் கலந்து கொள்ள எனக்கும் விருப்பம் இருக்கிறது, நானும் பங்கேற்கப் போகிறேன் என்று மேலும் மூன்று நாய்கள் போட்டியில் பங்கேற்க முன் வந்தன. ஆஹா, அற்புதமான போட்டி! இன்றைய போட்டி மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது என்று வயதான நாய் கூறியது. ஜிம்மியின் அருகே அந்த மூன்று நாய்களும் வந்து நின்றன. போட்டியை தொடங்குவதற்கு முன் போட்டியின் விதிமுறைகளை நான் இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவை அனைத்தும் உங்களுக்கு தெரியும் என்றாலும் மீண்டும் ஒருமுறை நான் அவற்றை உங்களுக்குச் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு போட்டியின் விதிமுறைகளை வயதான நாய் கூறத் தொடங்கியது. போட்டி விதிமுறைகள். போட்டி தொடங்கியதும் செவலை அவனுக்கான இடத்திற்கு சென்று விடுவான். வேகமான இரு சக்கர வாகனம் வரும் போது அவன் நமக்கு வழக்கம்போல் எச்சரிக்கை ஒலி கொடுப்பான். அவ்வாறு அவன் கொடுத்ததும் இங்கே களத்தில் இருக்கும் நம் நண்பன் சாலையை கடக்க தயாராகி விட வேண்டும். செவலை அந்த இருசக்கர வாகனத்தை பார்த்து எச்சரிக்கை ஒலி கொடுத்த பிறகு அந்த வாகனத்தின் வேகம் அதிகமானாலும் சரி, மெதுவாக மாறினாலும் சரி, அதை நாம் கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது. நம்மை பொறுத்தவரை எத்தனை வேகமாக அந்த வாகனம் வந்தாலும் சாலையை கடக்க வேண்டும். வாகனத்தின் வேகத்தை கண்டு பின் வாங்கினால் அவருக்கு கோழை என்ற பட்டம் கொடுக்கப்படும். போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு டைகர் என்ற பட்டம் கொடுக்கப்படும். ஆனால் இங்கே ஐந்து பேர் போட்டியில் இருக்கின்றனர். ஒருவேளை ஐந்து பேருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு கொடுத்த பிறகு ஐந்தில் ஒருவர் மட்டுமே சாலையை கடந்து இருந்தால் அவருக்கு நேரடியாக டைகர் பட்டம் வழங்கப்படும். மாறாக ஐந்து பேருமே சாலையை கடந்திருந்தாலோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்டோர் சாலையை கடந்திருந்தாலோ போட்டி அடுத்த சுற்றுக்கு செல்லும். அடுத்த சுற்று முதல் சுற்றை விட சற்று கடினமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை நான் மீண்டும் சொல்கிறேன். முதல் சுற்றில் இருசக்கர வாகனம் வருவதற்கு முன்பாக சாலையை கடந்தாலே போதும். ஆனால் இரண்டாவது சுற்றில் சாலையை கடந்த அடுத்த கணமே மீண்டும் சாலைக்கு இந்த புறம் வர வேண்டும். அதுவும் இருசக்கர வாகனத்திற்கு பிறகு வேறு எந்த வாகனமும் அவ்விடத்தை கடப்பதற்கு முன்பு நாம் இங்கே வந்தாக வேண்டும்.
என்று வயதான நாய் கூறியது. அடடா, முதல் சுற்றில் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இரண்டாவது சுற்று இத்தனை கடினமாக இருக்கிறதே. நான் ஜிம்மியை இந்த ஆபத்தில் இறக்கி விட்டுவிட்டேனே. இப்போது நான் என்ன செய்வது? அடடா, இந்த நாய்களின் போட்டி விதிமுறைகளை தெரியாமல் நான் அவசரப்பட்டுவிட்டேனே என்று மனதிற்குள் பலராம் புலம்பினான். ஒருவேளை இரண்டாவது சுற்றிலும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டோர் வெற்றி பெற்றால் என்ன செய்வது என்று கூட்டத்தில் ஒரு நாய் கேட்டது. அந்த கேள்வியை வைத்து பார்த்தால் சமீபத்தில் போட்டி இரண்டு சுற்றுகளுக்கும் மேல் சென்றதில்லை என்பது உறுதியாகிறது. உண்மையில் இது நல்ல கேள்விதான். ஆம், கடந்த பல ஆண்டுகளாக நமது போட்டி இரண்டு சுற்றுகளை கடந்ததில்லை. ஏனென்றால் முதல் சுற்றில் இருக்கும் தைரியம் இரண்டாவது சுற்றில் இருப்பதில்லை. அதற்கு காரணம் அதனது கடினத்தன்மை தான். நம் நண்பர் கேட்டது போல் ஒருவேளை இரண்டாவது சுற்றிலும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டோர் வெற்றி பெற்றால் என்ன செய்வது? எப்படி முதல் சுற்றுக்கு பிறகு இரண்டாவது சுற்று நடந்ததோ அதுபோல் இரண்டாவது சுற்றுக்கு பிறகு மூன்றாவது சுற்றும் நடக்கும். அந்த மூன்றாவது சுற்றுக்கு பெயர் சக்கரத்தில் முத்தமிடுதல் என்று வயதான நாய் கூறியது. அங்கே இருந்த நாய்கள் ஒருவருக்கொருவர் அது என்ன என்று பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். பலராம் கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதை கவனிக்கத் தொடங்கினான். இவர்கள் யாராவது அதை பற்றி சொல்லப் போகிறார்களா என்று அவர்கள் பேசுவதை உன்னிப்பாக கவனித்தான். ஆனால் ஆச்சரியமாக அந்த போட்டியை பற்றி இதுவரை எவரும் கேள்விப்பட்டதில்லை என்பது தெளிவாக இருந்தது. எல்லோரும் சற்று அமைதியாக இருங்கள், உங்களது கேள்விக்கு நானே பதில் சொல்கிறேன் என்று வயதான நாய் கூறியது. அவரது வார்த்தைக்கேற்ப அனைவரும் அமைதியாகிவிட்டார்கள். முதல் இரண்டு சுற்றுகள் இருசக்கர வாகனத்தை மையப்படுத்தி நடக்கும் விளையாட்டு. ஆனால் மூன்றாவது சுற்று என்பது நான்கு சக்கர வாகனத்தை மையப்படுத்தி நடக்கும் விளையாட்டு என்று வயதான நாய் கூறியதும் மீண்டும் மற்ற நாய்களுக்கு இடையே சலசலப்பு உண்டாகியது. அனைவரது மனதிலும் ஒரே கேள்வி எழுந்தது. வேகமாக வரும் நான்கு சக்கர வாகனமான மகிழுந்திற்கு முன்னால் சாலையை கடக்க வேண்டுமா? எல்லோரும் அமைதியாக இருங்கள். உங்கள் மனதில் இருப்பது போல நான்கு சக்கர வாகனத்திற்கு முன்னால் நாம் சாலையை கடக்க வேண்டும் என்பது அல்ல என்று வயதான நாய் அனைவரின் குழப்பத்தையும் தெளிவுபடுத்தினான். அவ்வாறு இருந்தால் எதற்காக இந்த விளையாட்டின் பெயர் சக்கரத்தில் முத்தமிடுதல் என்று இருக்க வேண்டும்? ஆம், இந்த விளையாட்டு நாம் நினைப்பதை விட முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. வழக்கம்போல் செவலை அவனுக்கான இடத்தில் நின்று கொள்வான். வேகமாக வரும் இருசக்கர வாகனத்திற்கு பதிலாக வேகமாக வரும் நான்கு சக்கர வாகனத்தை பற்றி அவன் எச்சரிக்கை ஒலி கொடுப்பான். அவ்வாறு ஒலி கொடுத்த பிறகு போட்டியில் களமிறங்கிய நண்பர் எப்போது வேண்டுமானாலும் போட்டியை தொடங்கலாம்.
உதாரணமாக, அந்த நான்கு சக்கர வாகனம் அவரது கண்களில் பட்ட உடனேயே தொடங்கலாம் அல்லது அவருக்கு நேர் வரும்பொழுதுதான் தொடங்கலாம். அது அவரது விருப்பம். ஆனால் போட்டியின் இலக்கு எது? அந்த நான்கு சக்கர வாகனத்தின் சக்கரத்தை நம் நண்பர் முத்தமிட வேண்டும். அதற்கான அடையாளமாக அந்த சக்கரத்தில் இருக்கும் கருப்பு நிறம் அவரது முகத்திலோ அல்லது நாக்கிலோ என்று ஏதேனும் ஒரு இடத்திலாவது ஒட்டியிருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அவர் வெற்றி பெற்றவராக கருதப்படுவார் மற்றும் அவருக்கு டைகர் என்ற பட்டம் வழங்கப்படும் என்று வயதான நாய் விளக்கமாக கூறினான். அந்த விளக்கத்தை கேட்டதும் அங்கே இருந்த மற்ற நாய்கள் அனைவரும் அவரது மனதில் போட்டியில் பங்கேற்க முன்வந்த அனைத்து நண்பர்களும் முதல் இரு சுற்றுகளிலும் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அவர்கள் உற்சாகப்பட்ட காரணம் சக்கரத்தில் முத்தமிடுதல் எனும் விளையாட்டை பார்ப்பதற்கான ஆர்வம். இதனால் அனைவரும் உற்சாகத்துடன் அவர்களது கோஷத்தை எழுப்பத் தொடங்கினார்கள். ஆனால் நான்காவது சுற்று என்ற ஒன்று இருந்தால் அது எப்படியிருக்கும் என்ற ஒரு விஷயத்தை பற்றி யாரும் நினைக்கவில்லை. அதை யாரும் எவரிடமும் கேட்கவில்லை. இப்போது போட்டியில் பங்கேற்கப் போகும் ஜிம்மியும் அவனை போட்டியில் கலந்து கொள்ள வைத்த பலராமும் மூன்றாவது சுற்றை பற்றி சிந்திக்கத் தொடங்கினர். ஜிம்மியின் மனதின் உள்ளே மரண பயம் வந்தது. ஆம், முதல் சுற்றின் மீது இருந்த பயத்தால் தான் இத்தனை நாட்களாக ஜிம்மி போட்டியில் கலந்து கொள்ளாமல் இருந்தான். ஆனால் இங்கே இரண்டாவது சுற்று அதைவிட கடினமாக உள்ளது. மூன்றாவது சுற்று இவை இரண்டையும் விட இன்னும் கடினம். அதனால் ஜிம்மியின் மனதிற்குள் இருக்கும் பயம் மும்மடங்கு அதிகமாகி மரண பயமாக மாறியது. அதே நேரத்தில் பலராமின் மனதில் தேவையில்லாமல் ஜிம்மியின் வாழ்க்கையில் நாம் தலையிட்டுவிட்டோமோ என்ற கேள்வி எழுந்தது. அதனால் நான் செய்த இந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக எப்படியாவது ஜிம்மியை இந்த போட்டியில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பலராம் மனதிற்குள் உறுதி செய்தான். ஜிம்மியின் முகத்தில் வழக்கத்திற்கு மாறாக பயம் இருப்பதை பார்த்த கருப்பன் அவனது அருகே சென்றான். ஜிம்மி, ஏன் இவ்வாறு பயம் கொள்கிறாய்? முதல் சுற்றில் மட்டும் எப்படியாவது வெற்றி பெற்றுவிடு. அதன் பிறகு நீ பின்வாங்கினால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கருப்பன் கூறினான். அதை கேட்ட பலராம், ஏன்? அதன் பிறகு ஒன்றும் நடக்காதா என்று கேட்டான். அதற்கு ஜிம்மி பயத்துடன், அதற்கு நான் முதல் சுற்றின் முடிவில் உயிருடன் இருக்க வேண்டும் என்று பதிலளித்தான். ஏன் இப்போது முட்டாளாக பேசுகிறாய்? உனக்கு ஒன்றும் ஆகாது. நம் போட்டியின் விதிமுறைப்படி முதல் சுற்றில் வெற்றி பெற்று அதன் பிறகு பின்வாங்கினால் கோழை என்ற பட்டத்தை கொடுக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? குறைந்தபட்சம் ஒருமுறையாவது போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறோம் அல்லவா என்று கருப்பன் உறுதியாக கூறினான். அது எனக்கும் நன்றாக தெரியும். ஆனால் முதல் சுற்றில் நான் வெற்றி பெற வேண்டுமே.
எனது நேரத்திற்கு கண்டிப்பாக மிக வேகமாக வரும் இருசக்கர வாகனம் தான் வரும். இந்த போட்டியின் முடிவு என் முடிவாக இருக்கப் போகிறது என்று ஜிம்மி கூறினான். இவ்வாறு முட்டாள்தனமாக பேசுவதற்கு பதிலாக புத்திசாலித்தனமாக யோசி. ஆம், இது வாழ்வா சாவா போராட்டம். போட்டியில் களமிறங்குவதற்கு முன் ஆயிரம் முறை யோசிக்கலாம். ஆனால் இப்போது நீ போட்டியில் களமிறங்கி விட்டாய். பின்வாங்கி கோழை என்ற பெயருடன் பிறர் மத்தியில் அசிங்கப்படுவதற்கு பதிலாக மரணித்து மாவீரன் என்ற பட்டத்தை பெற்றுவிடலாம் என்று கருப்பன் கடுமையாகச் சொன்னான். ஒருவேளை உங்களது நிலைமையில் வேறு நாய் இருந்தால் கருப்பன் கூறிய இந்த அறிவுரையை நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் போட்டியில் கலந்து கொண்டிருப்பது ஜிம்மி என்னும் நீங்கள், அதாவது மிக வேகமான நாய். கண்டிப்பாக உன்னால் இந்த போட்டியில் மிக எளிதாக வெற்றி பெற முடியும். ஆம், முதல் சுற்று மட்டும் அல்ல, எத்தனை சுற்றுகள் நடந்தாலும் எல்லா சுற்றுகளிலும் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். இங்கே இருக்கும் அனைவரையும் விடவும் நான் உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று ஜிம்மியை பலராம் உற்சாகப்படுத்தினான். ஆனால் பலராமும் கருப்பனும் சொல்லிய வார்த்தைகள் ஜிம்மிக்கு எந்தவித பலனையும் கொடுக்கவில்லை. மாறாக போட்டியை நினைத்து நினைத்து ஜிம்மியின் பயம் மேலும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது.